கோவையில் கல்லூரி மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையைச் சேர்ந்த மாணவி கோவையில் விடுதி ஒன்றில் தங்கி தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். இவர் நேற்றிரவு 11 மணி அளவில் கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகரின் காட்டுப் பகுதியில் காரில் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டு இருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த மூன்று இளைஞர்கள் கார் கண்ணாடியை உடைத்துவிட்டு ஆண் நண்பரை ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். ஆண் நண்பர் நிலை குலைந்த நிலையில் அந்த கும்பல் கல்லூரி மாணவியை காட்டுப்பகுதிக்குள் தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து விட்டு தப்பியுள்ளனர். இதற்கிடையே அந்த பெண்ணின் ஆண் நண்பர் மயக்கம் தெளிந்து பிறகு காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அதிகாலை நேரத்தில் காவல்துறையினர் காட்டுப்பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்தி மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மாணவியின் ஆண் நண்பர் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவியை வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தரம் தெரிவித்துள்ளார். குற்ற சம்பவம் நடைபெற்ற பிருந்தாவன் நகர் பகுதியில் தடயவியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.